வணக்கம் நட்புகளே, இன்னைக்கு நம்பிக்கை ஒரு நாலு வார்த்தை. தன்னம்பிக்கை, வளர்ச்சி மனப்பான்மை, இது ரெண்டும் நம்ம வெற்றி பெறுவதற்கான முக்கியமான வழிகள். இது ரெண்டும் இல்லாமல் வெற்றிங்கிறது எட்டாத கனியாக போயிடும். நம்மளை சுற்றி இருக்கிற எல்லார்கிட்ட இருந்து ஏதோ ஒன்று நேர்மறையாக கற்றுக்கிட்டே இருப்போம், கற்றுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி தோல்வியை கண்டு தோண்டு போயிடக்கூடாது. தோல்வி அடைஞ்சோமா அந்த தோல்வியிலிருந்து வெற்றிக்கான சூட்சுமத்தை கண்டுபிடிக்கணும். அந்த வெற்றிக்கான பயிற்சி எடுத்து முயற்சியை முன்வைத்து முன்னேறி போயிட்டே இருக்கணும். அது மாத்திரம்தான் நம்ம வளர்றதுக்கு ஒரே வழி இல்லைங்களா? நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை வேணும். மற்றவங்களால முடிஞ்சதுன்னா நம்மளாலே முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம மேலே நமக்கு வேணும். அது இல்லாமல் நம்ம எது பண்ணாலும் வெற்றி அடைய முடியாது. அதே மாதிரி நம்ம யாரையுமே குறைச்சி மதிப்பிடக்கூடாது, நம்மளை உட்பட. தன்னம்பிக்கை, குழுப்பணி, ஒத்துழைப்பு, இது மூணும் தான் நம்ம வெற்றிக்கு வித்திடும் ஏணி படிகள். ஆகவே நட்புகளே, வாழ்க்கை வாழ்வதற்கே கற்று தெளிந்து பயின்று முயன்று முன்னேறி மிகையாய் வாழ்ந்துதான் பார்ப்போமே. நன்றி.